Hi friends, welcome back to our channel. So மழை டைமில் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் தலையணை உரையெல்லாம் நம்ம துவைக்க முடியாது. ஸோ அப்படியே துவைச்சி காய வச்சாலும் மழையில் வந்து அந்த அளவுக்கு காயாது, பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ நம்ம கை வலிக்க துவைக்காமல் சோப்பு லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக பளிச்சுன்னு மாற்றிடலாம். ஸோ இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு மழை காலத்தில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கூடவே நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றியும் பார்க்கலாம். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கண்ணாடி வளையல் அப்படின்னாவே பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம என்னதான் கோல்டில் வளையல் வாங்கி வச்சிருந்தாலும் கண்ணாடி வளையல் ரொம்ப எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். ஸோ அந்த கண்ணாடி வளையலை நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது, அதுவும் இந்த ஜிகினா போட்ட வளையல்லாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கை கால் முகம் ட்ரெஸ்ஸஸ்லாம் ஆகிறதோடு இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கவங்க மேலேயும் அந்த ஜிகினாலாம் ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஜிகினாலாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கண்ணாடி வளையல் ரொம்பவே ஈஸியாக போடுறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த கண்ணாடி வளையலெல்லாம் ஃப்ரீசரில் ஒரு 15 to ஒரு ஹாஃப் அன் ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் இல்லை 15 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிகினாலாம் வரவே வராது, ரொம்ப அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ வளையலும் போட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வெத்தலை எடுத்துருக்கோம். ஒரு 10 வெத்தலை போல் மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இதோடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு குப்பை மேனி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கற்பூரவள்ளி இலை சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி, இதெல்லாம் சேர்த்துட்டோம். ஸோ இதோடவே நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா நம்ம வாஷ் பண்ணி தான் சேர்த்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வேணும்னா ஒரு 10 பல்லு போல் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி சேர்க்கல. வேப்பிலை கிடச்சதுன்னா ஒரு 2 இதழ் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் ரொம்பவே நல்லது. ஸோ அது இல்லாததுனால நான் சேர்க்கல. ஸோ சீரகம் மிளகு 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டாக்டர் கிட்ட 1000 500ன்னு செலவு பண்ண வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கோல்டு ஜலதோஷம்லாம் பிடிக்கும், ஃபீவர் வரத்துக்கும் சான்சஸ் இருக்கும். ஸோ வீக்லி ஒரு 1 டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி, ஜலதோஷம், ஜுரம் இதெல்லாம் வரவே வராது. ஸோ டாக்டர்கிட்ட நம்ம காசை வந்து செலவு பண்ணாமல் மிச்சம் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த்தியானதும் எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கே தெரியும். இப்போ நல்லா இது எசன்ஸ்லாம் இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் போல் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பு மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ கசப்பு கூட தெரியாது, மருந்து அப்படின்னே தெரியாது, நல்லாவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக குடிக்கலாம். சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் போல் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை சின்ன குழந்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தையாச்சே கொடுக்கலாமா அப்படின்ற டவுட்டே வேணாம். ஸோ எல்லாருமே எடுத்துக்கலாம் இதை. ஸோ இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கிறதுல நிறைய பேருக்கு வந்து கோல்டுலாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் வீக்லி 1 டைம்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த கோல்டு பிரச்சனையும் வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் தலையணை உரையெல்லாம் துவச்சி காய வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம கை வலிக்க துவைக்க வேண்டியதில்லை, சோப்பு லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் பளிச்சுன்னு மாற்றிடலாம். ஸோ அந்த சிம்பிளான டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ ஒரு டப்பில் நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கம்ஃபோர்ட் சேர்த்துக்கலாம். நம்ம பாதி போல் ஒரு பாக்கெட்டில் பாதி கம்ஃபோர்ட் போல் சேர்த்துருக்கோம். இது நம்ம வாசனைக்காக சேர்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 மக் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அழுத்தி தேய்க்க வேண்டியதே இல்லை. இந்த டிப்ஸை நீங்கள் மழை டைமில் மட்டும் இல்லை, வெயில் டைமில் கூட யூஸ் பண்ணலாம். அது எப்படி அப்படின்றதையும் நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் இந்த மழை டைமில் நம்ம துவச்சி காய வச்சாலும் பார்த்தீங்கன்னா எப்போ மழை வரும்னே தெரியாது. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம பெட்ஷீட் தலைக்காணி உரெல்லாம் இந்த மாதிரி ஒரு கட்டை இருந்தால் இந்த மாதிரி நல்லா அடிச்சு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி அடிச்சு கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தூசி மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த பஞ்சையெல்லாம் ரொம்பவே அழுந்தி போயிருக்கும். ஸோ நல்லா வந்து அந்த ஃப்ளஃபியாக வந்துடும். தலைக்காணி உரை இந்த பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கும்போது டஸ்ட்டும் போகும். நல்லா அந்த பஞ்செல்லாம் வந்து நல்லா வந்து புஃப்னு வரும். அதை பார்த்தீங்கன்னா பார்க்கவே பெருசாக தெரியும் தலைக்காணி. உங்களுக்கே இந்த வீடியோவிலே பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம வெயில் அடித்தா காய வைக்கலாம். ஸோ வெயில் இல்லாத டைமில் இந்த டிப் ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு மூடி தான் எடுத்திருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த வாட்டரில் நம்ம ஒரு துணியை நல்லா டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணி நல்லா பிழிஞ்சுக்கோங்க. அந்த மூடியில் நம்ம இந்த துணியை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம இதை ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை நூலோ இருந்தால் இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் இந்த பெட்ஷீட் இந்த தலைக்காணி உரையெல்லாம் நல்லா இந்த மாதிரி தேய்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. நம்ம கம்ஃபர்ட்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த அழுக்குகளும் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இந்த பெட்ஷீட் தலைகாணி உரை பெட் கவர்லாம் கூட நம்ம துவச்சி காய வச்சு எடுத்துடலாம் எப்படியாச்சும். ஸோ ஆனால் இந்த தலைகாணியையும் இந்த பெட்டையும் பார்த்திங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக துவச்சி காய வைக்கிறது ரொம்ப வந்து ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். பெட்டெல்லாம் நம்மளால் துவச்சி காய வைக்கவே முடியாது. ஸோ நீங்கள் பெட் கவர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதே ப்ராசஸை நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம பெட்டு இந்த தலைகாணியெல்லாம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம தலைகாணியெல்லாம் துவைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சோஃபா கூட நம்ம எடுத்து துவைக்க முடியாது. நம்ம மேலே கவரை மட்டும் எடுத்து துவைச்சிக்கலாம். இதே மாதிரி இதே ப்ராசஸை நீங்கள் இந்த சோபாவில் கூட பண்ணிக்கலாம். அந்த கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சோபாவை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா, இதே ப்ராசஸை பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஸோ நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிப்ஸ். வெயில் டைம்லையும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டையும் தலைகாணியும் நம்ம துவைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த உப்புலாம் வாங்கி வைக்கும்போது தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நம்ம கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கோம். இந்த கொட்டாங்குச்சி நான் ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி ஸ்டவ் பக்கத்தில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஏன்னா தேங்காய்லாம் எங்கெங்கே வைக்கிறாங்களோ ஸோ தெரியாது. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு, அதனால் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் பிடிச்சினா லைக் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் நான் கிச்சனில் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரொட்டீனாக செய்யக்கூடியது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் ரொம்பவே நீட்டாக வச்சுக்கிறது எப்போவுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ கிச்சன் மட்டும் இல்லை, வீடு எப்போவுமே நீட்டாக வச்சுக்கிறது ரொம்பவே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ எப்போவுமே நான் கிச்சனில் வந்து சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். ரொட்டீனாக நம்ம இதை செய்யும் போது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை தனியாக க்ளீன் பண்ணோம் அப்படின்றது கிடையாது. நம்ம ரொம்பவே வந்து அந்த அழுக்கு அந்த பிசுக்கெல்லாம் சேர்த்து வச்சுட்டோம்னா க்ளீன் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொட்டீனாக செய்யும்போது நம்ம கிச்சனை எப்போவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ நம்ம பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பால் ஏதாச்சும் பொங்கிடுச்சுனாலும் உடனே எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஸ்டவ்வில் அடைப்பும் ஏற்படாது.
நான் அந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஏதாச்சும் பொங்கி ஊற்றுடுச்சுன்னா உடனே நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு ஈர துணியை நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா நல்லா நீட்டாக ஆகிடும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஸ்டவ்வில் அடைப்பும் ஏற்படாது. ஸோ அப்படியே நீங்கள் வச்சு அந்த தீயை வச்சு எரிய வச்சிங்கன்னா ஸ்டவ்வில் அந்த கருப்பான கரைகளை கூட அப்படியே பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸ்டவ் பார்க்க வந்து சீக்கிரத்திலே பழசு போல் ஆகிடும். ஸோ எப்போவுமே புதுசு போல் உங்கள் கிச்சனை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக நான் கிச்சனில் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை நான் கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். ஸ்டவ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்கக்கூடிய அந்த டைல்ஸ் எல்லாமே நான் தொடச்சி நல்லா அந்த ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸ்டவ் கீழேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். பார்க்க எப்போவுமே வந்து ஸ்டவ் புதுசு போல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸும் பிடிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். அப்போவே வந்து நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்து திரும்பவும் வந்து அதை எல்லாம் ஃபிட் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நம்ம சமைக்கிறதுக்கும் ரொம்பவே நமக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்கும்போது எப்போவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வாங்கி யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நாள்லேயே அது வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம தூக்கி தூர போட்டுருவோம். ஸோ அப்படிலாம் நம்ம கிச்சனில் வந்து அதை வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம கையில் எடுத்து தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அது நம்ம கையிலலாம் வந்து குத்துற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கையில் குத்துறதோடு இல்லாமல் நமக்கு தேய்க்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சியில் நீங்கள் இது மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்டோ இல்லைனா நீங்கள் ஒரு நூலோ போட்டு கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட்டிட்டு நீங்கள் தேய்க்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கையிலையும் வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் குத்தாது. இப்போ பாருங்கள், இந்த மெத்தடில் நீங்கள் தேய்க்கும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்ரூம் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக நம்ம கையை வச்சு தேய்க்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம கட்டப்பை குச்சியில் வந்து ரெடி பண்ணிட்டு தேய்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.